தண்டிடு சேவ் பண்ண போகணும் அப்படி மாதிரில அது அது வந்து இங்கிலீஷ் நடிகை என்ன இங்கிலீஷ் நடிகை எங்க அண்ணன் கருப்பா போயிட்டானே வழி அவன் இங்கிலீஷ் நடிகனுக்கெல்லாம் பெரிய நடிகை மிக பெரிய கலைஞன் அவனுக்கு ஒரு வரம் வந்திருக்குவாருங்க தாத்தா காமராஜுக்கு குரல் பதிவு கொடுத்த கலைஞர் அது எவ்வளவு பெரிய இது எப்படி சிலர் வருது இதெல்லாம் இன்னும் எனக்கு நான் ஒரு தாய் வந்து குழந்தையோட வந்து ஐயா என் புருஷன் இப்படி போலீஸ் பிடிச்சிட்டு போயிருச்சா ஏன் பிடிச்சிட்டு போனா அவங்க சும்மா பிடிச்சிட்டு போயிருக்க மாட்டாங்களே இல்லை சாரா இப்போ தானே பார்த்தா சாரா இப்ப ஐயா என் குடும்பங்கிடம அதுனா சேச்சே போப்போ போப்போ அதெல்லாம் கொலை குழம்புன்னா அவனை மன்னிக்கலாம் ஒரு குடும்பம் தான் போகும் சாராயங்கி வச்சா தான் ஊரே நாசமாக போயிடும் போப்போ உடனே மன்னிக்க முடியாது அப்படிம்பார் அதெல்லாம் அது அந்த அவர் அவர் என்ன உடல் மொழியில் நடித்தாரோ அதே அளவுக்கு தன்னுடைய குரல் வளத்தள குரல் நடிப்பில் போய் பொறுத்து பேசுறதுங்கிறது குரல் கலைஞர்கள்ங்கிறது சாதாரணம் கிடையாது சாதாரணம் கிடையாது அப்படி எண்ணற்ற படங்களுக்கு உயிர் கொடுத்த மகன் இன்னைக்கு திரையில் நம்ம பார்க்குறோம் நானும் எங்கள் ஐயா மையனும் பேசிக்கிட்டு இருந்தாலும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடாதா அப்படின்னு அது அவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு கலைஞன்னு எம்எஸ் பாஸ்கரன் தான் அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறார் அது என் தம்பியோடய இயக்கத்தில் என்னை நீ நீந்தான் எனக்கு வாய்ப்பே கொடுக்கல நான் படம் எடுக்கிற நிலைமையிலான இருக்க எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னுடைய தம்பி விமல் அவ நாங்கள் உன்னை கதாநயனாக பார்க்குறது இல்லை எங்கள் குடும்பத்தில் ஒரு இளைய தம்பி அவன் எங்களுக்கு எல்லாருக்கும் அப்படி தான் அவன் மேலே நாங்கள் எல்லாரும் பேரன்பு வச்சிருப்போம் எந்த எங்கள் குடும்பங்கள் இருக்கிற எல்லா நிகழ்வுகளையும் அவன் இருப்பான் அப்படி செல்ல தம்பி அவர் அவனுடைய வெற்றி அவனுடைய வளர்ச்சியில் எங்களுக்கெல்லாம் பெரும் ஆர்வமும் பெரும் மகிழ்ச்சியும் இருக்குது இன்னும் அவனுக்கு கலவாணி மாதிரி படம் வரணும் இருந்தாலும் அவனுக்கு வாகை சுடவா மாதிரி படம் நிறையா வரணுங்கிறதான் என்னுடைய இது அந்த படத்தில் என் தம்பி சர்க்குணமும் இன்னும் அவனுக்கும் அந்த மாதிரி ஒரு படம் வரணும் என் தம்பி வெம்மலுக்கும் அவ்வளவு சிறந்த ஒரு படம் அது பல விருதுகளை எல்லாம் வென்றது ஒரு வாழ்வியலை அந்த வறண்ட நிலப்பகுதியில் வாழ்கிற செங்கல் கால வாயில் ப இருக்கிற அந்த மக்கள் அந்த பிள்ளைகளின் கல்வி எவ்வளோ சிறந்த படைப்பில் நடித்து அந்த அந்த தம்பி இதில் கதாநாயகர் நடிச்சிருக்கிறார் சாயா அவங்க எங்கள் அண்ணன் பொண்ணு அவங்க மறந்துருப்பாங்க ஒரு தடவை எங்கள் அண்ணன் மகள் நடிக்க நடிச்சிக்கிட்டு இருக்காவா அறிமுகப்படுத்தினார் யார் கண்ணன் நாங்கள்லாம் ஒரே குடும்பம் அதில் நம்ம வீட்டு பொண்ணு நம்ம படத்தில் நடிச்சிருக்கிறது பெருமை அடுத்து சே சே சாஸ்விதா அவங்க கேட்டே அவங்க அவங்க பேர் கனிமொழின்னாங்க அவங்க இப்போ தான் ஏதோ பேரை மாற்றி வச்சுருக்காங்க தமிழ் எப்படி அழியுதுன்னு கேட்டிங்கன்னா இப்படி தான் கனி கனிமொழின்னு ஒரு பேரை மாற்றி வைக்கிறது அப்படி தான் என்ன பண்ணுறது ரெயின்போன்னு ரெயின்போன்லேயே தமிழில் எழுதுங்கன்னு சொல்கிற இருந்தால் அதனால் நம்ம மொழியில் பேர் வச்சுக்கிறது கூச்சப்பட வேண்டியதில்லை நீங்கள் நல்ல பேர் அதெல்லாம் உங்கள் பேர் கனிமொழி அவர்கள் அடுத்து என்னுடைய தம்பி குருள் சுரேசு என் மண்ணுக்காரன் என் மேலே பெரிய பாசம் கொண்டவன் என்ன மனசில் பட்டதை குச்சமெல்லாம் பேசுவான் அது மற்றவங்களுக்கு வெறுப்பாக இருக்குது இப்போ என்னையெல்லாம் பார்த்தா சில பேருக்கு அறிவறுப்பாக இருக்குது வெறுப்பாக இருக்குது என்னத்தையோ பேசி கிடக்கிறா பிள்ளைந்தால் அப்படின்னு அது மாதிரி தான் அது அது அவனுடைய இயல்பு அவனுடைய இயல்பு அவனுக்குள்ளே நல்ல ஒரு மனிதன் இருக்கான் நல்ல மனிதாபிமானம் இருக்குது ஈரு இரு உட்காரு சிவன் கைகட்டி நின்னா சரியா இல்லை என் பாட்டேன் ஆதி பெரும்பாட்டை கைகட்டுறது சரியாக இருக்கிறது அதுக்கப்புறம் விஆர் அவர் விமல் அவர் நீங்கள் நல்லா வரணும் நல்லா உடலை நல்லா பேண்டறிங்க உங்களுக்கு பாராட்டு நீங்கள் அதை தொடர்ச்சியாக செய்யுங்க இன்றில் என்றாவது சரியான வாய்ப்பு வந்துடும் என் தம்பி அருண் விஜய் தெரியுமா ஒயம்சியில் நாங்கள்லாம் பயிற்சி எடுப்பா அப்போ அவன் நல்லா உடலை வச்சுருப்பான் வாய்ப்பு சரியாக வரலை நான் சொன்னேன் நீ இதை மட்டும் சரியாக செஞ்சுக்கிட்டே நாள் நீ சரியான இடத்துக்கு வந்து வென்று அதே மாதிரி அவனுக்கு படம் வந்து அடிச்சிட்டான் தடயம் அந்த படங்கள்லாம் வந்து குற்றம் இருபத்தி மூணுலாம் அடிச்சுட்டான் அதனால் அதை மட்டும் சரியாவிங்க உங்களுக்கு ஒரு சான்று உட்காருங்க சார் எனக்கு எங்கள் அண்ணன் சரத்துக்கு நான் அண்ணன் கூப்பிடுவேன் நாங்கள் ரொம்ப நெருக்கம் விண்ணுறுதி நிலையத்தில் சந்தித்தோம் இப்போ பொன்னியின் செல்வன் வெளியாயிடுச்சு வணக்கம் வணக்கம் உனக்கு இந்த வயசில் ஐஸ்வர்யர் ஐஜோடி கேட்குது அவள் அது சொ உனக்கு போகிறா மேடா போகிறா அவர் சொல்கிறே உடலை நல்லா வச்சுக்கிட்டான் எந்த வயசுலேயும் சாதிக்கலாம்டாங்கிறதில்ல அதை தான் எல்லாருக்கும் சொல்கிறேன் நம்பிக்கையோடு இருங்க அது சாதிக்கலாம் அப்புறம் எ எல்லாரையும் சொல்லிட்டேன் தம்பி பூவன் தொகுப்பாளர் அதுக்கப்புறம் அம்மா ஆதிரா அவர்கள் அவங்க எங்கள் ஊர் பொண்ணவங்க பாண்டிச்செல்வி அவங்க அவங்கள வந்து இன்றைக்கி பார்த்தாலும் அந்த மருது படத்தில் ரெண்டு கையிலையும் கம்பெடுத்து சுத்துறதா இருந்து காட்சி தான் எனக்கு யாபத்துக்கு வருது ரொம்ப அருமையான பெண்மணி நமக்கு தமிழ் திரையுலக கிடச்ச ஒரு இயல்பான முகம் இயல்பான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு திறமையான கலைஞர் அவங்க அவங்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் எல்லோரையும் சொல்லிவிட்டு நினைக்கிறேன் என் தம்பி சுகுமார் இருக்கான் அவ திரையுலகத்தை தாண்டி நடிப்பு இதை தாண்டி என் மேல் அன்பு வந்த ஒருத்தன் அவனுக்கு மொழி இனப்பற்ற அதிகம் காதல் படத்தில் இருந்தே தம்பி சுகு எனக்கு தெரியும் அப்புறம் மகேந்திரன் சிறந்த கலைஞன் அவனுக்கு வாய்ப்பு சரியாக அமையலை அவன் நடித்த சல்லியர்னு படம் இருக்குது சல்லியர்கள் அதில் அவன் தான் கதாநாயகன் மிகச்சிறப்பாக நடிச்சிருப்பான் இருக்கானா போயிட்டான் மகேந்திரன் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பான் ஒரு போராளியாக வந்திருப்பான் அவன் அவருக்கு இரு காலம் இருக்குது எங்கே போயிருப்பது நல்ல திறமையான கலைஞன் அப்புறம் என் தம்பி துறைமுருகன் சரி அவன் சமூக பற்றாளர் சமூக ஆர்வலர் ஆ ஆமாம் என் தம்பி கிடா கிடாரி எப்படின்னா உங்களுக்கு தெரியும் அது காலையில் கிடாரி மாடுகள் நாங்கள் சொல்லுவோம் அது ஒரு திமறு எடுத்த தினவு எடுத்ததாக அதை சொல்லுவோம் அது கிடாரி படத்தில் ரொம்ப அருமையான இது கையாந்திருக்கு குறிப்பாக எங்கள் அண்ணன் வேள ராமூர்த்தியுடைய கதாபாத்திரம் எனக்கு இன்னும் மனசில் இருக்குது தம்பி பிரசாத் முருகேசன் அவர்கள் அதை நாங்கள்லாம் அந்த படத்தை பார்த்து யார் இயக்குனர் யார் இயக்குனருன்னு நான் எங்கள் ஐயா மேனும் பேசி பார்ப்போம் மத்தகம் பார்த்துட்டு தான் கேட்டேன் ஐயா மேனே யார் ஐயா மேனை இவ்வளோ சிறப்பாக இருக்குது எங்கள் கிடாரி பட இயக்குனர் தான்னா அதுக்கப்புறம் நானே அழைச்சி பேசி வாழ்த்தினேன் ரொம்ப திரம்பட்ட அவனுக்கு என் மேலே அன்பு இருக்கு இல்லையோ அவனுடைய மகனுக்கு என் மேலே பேரன்பும் பிடிப்போ என்னை பார்க்கறதுக்காகவே வந்திருக்காரு நான் அவனை சந்திக்கணும் இது எல்லோரையும் சொல்லிட்டேன் என்னுடைய தம்பி கார்வண்ணனை பற்றி உங்களுக்கு சொல்லணும் நாங்கள் வந்து அவர் எந்த திசையில் இருந்தார் நான் எந்த திசையில் இருந்தேன்னு தெரியல ஆனால் எங்களை ஒரு ஒரு உணர்வு வந்து இணைக்குது அது எங்களுடைய மொழி இனப்பற்று அப்போ அவர் எடுத்த படங்கள் இப்போ படம் இப்போதானே படம் வந்து பார்க்கும்போது அவர் பெட்டி கடை முதல் படம் அதுவும் அவன் கிராமத்தில் நடந்த அனுபவத்தில் எடுத்தது தான் அதுக்கப்புறம் தமிழ் குடிமகன் அது என் துறை சொன்ன மாதிரி ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகத்தினுடைய நிலை இன்றைக்கு அந்த நிலை இருக்குது அப்படிங்கிறத படம் எடுத்தார் என்னுடைய தம்பி சேரன் அவர்கள் நடிச்சிருந்தாங்க ரொம்ப அருமையான படம் நான் திரையில் பார்க்க முடியல தொலைக்காட்சியில் தான் அந்த பார்த்தாங்க பார்த்துட்டு நான் பாராட்டி வாழ்த்து அறிக்கையெல்லாம் கொடுத்தேன் ரொம்ப சிறப்பாக இயக்கியிருந்தார் அது உரையாடல்கள் திரைக்கதை போக்கு எல்லாமே மிக நேர்த்தியாக இருந்தது அடுத்தது இப்போ இப்போ எடு இந்த படம் வந்து மிக சிறப்பாக வரும்னு நினைக்கிறேன் அவர் தோடுறதுக்கு ஒரு பிரச்சனையை அந்த பிரச்சனையை தொட பயந்து பயந்து தான் அது சரி செய்ய முடியாமையே போயிடுது அது ஒரு சமூகத்தில் இருக்கிற பெரிய அவலம் தான் சில இதை பேச மறந்துடும் இல்லையா மேல்பாதி மங்கலத்தில் கோயிலுக்குள்ள விடலைன்னா நமக்கு எதுக்கு பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க இது அது ஓட்டுக்காக நிற்கிறவங்க தான் அதை சிந்திப்பான் நாட்டுக்காக நிற்கிறவங்க அதையெல்லாம் சிந்திக்க முடியாது நீ போட்டால் போட்டு போ சரி எதுவோ அதுதான் உலகத்தில் என் அன்பு சொந்தங்கள் உங்களுக்கு சொல்லுவேன் உலகத்தில் சாதித்த எல்லோரும் இந்த உலகத்தை எவ்வளோ பெரிய மாறுதலுக்கு கொண்டு வந்த எல்லோரும் தன் மனச்சான்று நடந்தவன் தான் இவ்வளவு பெரிய மாறுதலை கொண்டு வந்திருக்கான் நீங்கள் சின்ன சமரசம் செஞ்சாலும் அது சரியாக வராது லலின என்ன சொல்கிறா நீங்கள் ஒவ்வொருத்தனும் என்ன சொல்கிறான் உலகமே உன்னை இது இது செய் என்று பட்டால் செய்யாத உலகமே செய்யாத என்று சொன்னால் சரி என்று பட்டால் செஞ்சிருந்தான் அதுதான் கோட்பாடு அதை தான் நம்ம செய்யணும் விவேகானந்தர் நமக்கு என்ன கற்பிக்கிறார் எதற்காகவும் உண்மையை விட்டு கொடுத்துறாத ஆனால் உண்மைக்காக நீ எதையும் விட்டு கொடுங்கிறவ இதே வெவ்வேறு வடிவத்தில் ஒவ்வொரு வடிவத்தில் ஒவ்வொரு தத்துவ ஞானிகளும் மேதைகளும் சொல்லி வந்திருப்பாங்க ஆனால் இதே தான் எங்கள் தலைவர் என்ன சொல்கிறார் நாம் சாகலாம் சாதாரணமானவர்கள் ஆனால் சத்தியம் தோற்றதாக சரித்திரத்தில் செய்தி இல்லை நாம் சத்தியத்தின் பக்கம் நிற்கிற சத்தியத்தின் மக்கள் நாம் வெல்லுவோம்ங்கிறவ அது என்கிட்ட தான் அது அந்த மாதிரி நம்ம எதிர்க்கும் நபிகளே என்ன சொல்கிறார் அநீதியை கண்டு அச்சமில்லாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க நீதின்னு தெரிஞ்சிருச்சே அப்ப எதிர்க்கணும் செய்க என்ன சொல்கிறான் உலகத்தில் எங்கெங்கே அநியாயம் நடக்குதோ அதை கண்டு நீ பொறுக்க முடியாமல் கோவப்படுவாய் ஆனால் நீனும் என் தோழன் நினைக்கிறான் நீனும் என் தோழன் தானே நான் தம்பி படத்தில் இறுதியில் அந்த உரையாடல் அவருடைய கோட்பாடு அதை எடுத்து போட்டிருப்பேன் அப்ப அது அச்சப்பட்டுக்கிட்டே இருந்தால் மேல் பாதையில் குடிக்கிற நீரில் இந்த நூற்றாண்டில் ஒரு தான் சிங்கத்தை கலக்கிறான்னா அதையும் சைத்துக்கிறது எல்லாத்தையும் சகித்துக்கிறது சைத்து சகித்து சகித்து தான் ஒரு அடிமை எப்படி பிறக்கிறான்னு நினைக்கிறீங்க அடிமை எப்படி பிறக்கிறான் அநீதியை கண்டு எதற்கு துணிவில்லாதவன் அதை சகித்துக்கொள்கிறான் தொடர்ந்து சகித்துக்கொள்கிறவன் அடிமை ஆகிறான் இவ்வளோ தான் அடிமையின் பிறப்பு அப்படிதான் நம்ம அடிமை ஆகிட்டோம் எதை உங்களால் ஏற்று கேட்க முடியுது ஊழல் தெரியுது லஞ்சம் தெரியுது மணல் எள்ளி விற்கிறான் தெரியுது சாரங்காய்ச்சி விற்கிறான் கஞ்சா கொக்கைன்னு எல்லாம் விற்கிறான் தெரியுது ஆனால் கேட்க முடியுது இந்த இதுதான் இது காரணம் பயம் அதே எங்கள் தலைவர் இந்த மரணம் என்ற ஒன்றுக்கு பயப்படுவதாலே இந்த மானுட சமூகம் பல்வேறு துன்பது உயரங்களை தூக்குமாக்குதுங்கிறத எதுக்கு பயப்படணும் நான் உயிரோடு இருக்கிற வரை என்கிட்ட வராது நான் சாகும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன் மரணம் என்கிட்ட வரும்போது உயிரோடு இருக்க மாட்டேன் எதுக்கு பயப்படணும் பயப்படுறதுனால ஒருத்த நீண்ட நாள் வாழ்ந்துடும் நம்ம எல்லாம் பயந்துகிட்டே இருக்கலாம் அர்த்தமற்றது அர்த்தமற்றது பயம்ங்கிறது கோலைகளின் தோழன் அது வீரனுக்கு எதிரி அது எங்களுக்கு அஞ்சுவதும் அடிவணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாதுன்னு தான் எங்கள் தலைவர் எங்களை வளர்த்துருக்காது அது கிடையாது அதில் ஒரு இயக்குனராக நீங்கள் என் தம்பி கார்வனே பார்க்குறீங்க அவர் படம் வந்து என் தம்பி துறையெல்லாம் பார்த்துட்டாரு நான் பார்க்கல அது பார்க்கறதுக்கான நேரம் வாய்க்கலை இந்த மூணு பாடல்கள் அவர் எடுத்த முன்னோட்டம் அவர் சொல்லுகிற செய்தி அதிலையே தெரியுது அவர் எதை தொட்டு எதை சொல்ல போகிறார் அப்படின்னு இங்கே ஒன்று நீங்கள் கவனிங்க மதம் மாறிக்கொள்ளக்கூடியது ஆனால் மொழி மீனமும் மாறிக்கொள்ள முடியாது அது அடிப்படையில் நீங்கள் புரிஞ்சுக்கணும் எல் மதத்தையும் தாண்டிய ஒரு புனிதம் இருக்குது அதுதான் மனிதம் அதை யாரும் இவர்கள் தேடுவதும் இல்லை போகிறதும் இல்லை இஸ்லாமியருக்கு ஒன்று உயிர் கிறிஸ்தவனுக்கு ஒரு உயிர் இந்துக்கு ஒரு உயிர் என்று கிடையாது எல்லா உயிரும் யார் மேலே கீறினாலும் ரத்தம் ஒன்று தான் ஆக மொத்தம் இப்போ நீ நானும் பத்து தான் நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை பாடினத நிலையில் வச்சுக்கணும் இதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை எல்லாருக்கும் எல்லா மதங்களையும் மனிதம் இருக்குது எல்லா மதங்களையும் சிக்கல் இருக்குது இதை கடந்து போய் இந்த உலகத்தில் எல்லாரும் மனிதனை மனிதன் கொள்வதற்கு இத்தனை உயிர் அழிப்பதற்கு எத்தனை விதமான ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறான் ஆனால் அந்த ஆயுதங்களை எல்லாம் வெழுகிற ஒரு ஆற்றல் வந்துட்டு இருக்குது அதான் பேரன்பு அந்த அன்பால் எல்லா ஆயுதங்களையும் வீழ்த்த முடியும் அதுதான் இன்னைக்கு நீங்கள் உலகத்தில் வேடனா புதியதொரு உலகம் செய்யும் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்னு பண்ணது எந்த ஆர்த்தம் புரட்சி தான் அவனுடைய பேரனும் வேத்தியலும் கெட்ட போர்னால வேரோடு சாஞ்சிச்சு ஈழத்தில் அதான அது சிக்கல் அந்த மாதிரி நேரத்தில் இறுதி போர்க்கட்ட க சூழலில் என் தலைவன் இருந்து நான் வந்த பிறகு தொடர்ச்சியாக பேசி பேசி சிறைப்படுத்தப்பட்டேன் யாருமே என்கிட்ட நெருங்க பயந்தாங்க ஒரு ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்துட்டேன் அப்போ அந்த நேரத்தில் ரொம்ப சோர்வு அப்போ தேடி ஒருத்தர் படம் எடுக்கணும்னு வரல ஒருத்தர் வரார் வந்தவர் அவர் அதுக்கு முன்னாடி ரெண்டு ஒரு படம் எடுத்துக்கிறாரு வந்து என்னோட வந்து படம் எடுக்கணும்னு தோன்னே அந்த மனநிலையில் படம் இருக்கலாம் ஆனால் என்னோட வந்தது அவர் ஆறுதலாக இருந்தது அப்போ பேசும்போது அது காரணம் வந்து நான் அவர் சொன்னார் மாதிரி நான் கத்தி கதறி வெடித்து இந்த தம்பி முக்காரணமாக இந்த படுகொலை எப்போ பேசி பேசி அந்த அது கவுன்சிலிருக்காரு ஒருத்தர் இப்படி பேசிகிட்டு இருக்காருன்னா அந்த ஈர்ப்பு அவர் திருநெல்வேலி இருக்கார் நான் சிவங்கில் இருக்கேன் எங்கள் ரெண்டு பேரையும் வந்து சேர்க்கு ஒரு இடத்துல சேர்க்குது சேர்த்த பிறகு இந்த இந்த படத்துக்கு இந்த இதுக்கு சம்பந்தம் இல்லை இந்த பாடல்கள் சம்பந்தம் இல்லை ஆனாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஒருத்தருக்கு இந்த பாடல்களுக்கு சம்மந்தம் இருக்குது விழி மூடி மறைந்தாலும் குமரா. எங்கள் மனதோடு நிறைந்தாயே முத்துக்குமரா குமரா தாய் அன்போடு முத்து முத்துக்குமரா உன் பெரும் தியாகம் மரவோமே பச்சை தமிழா நீ விழி விழிமூடி மறைந்தாலும் குமரா. எங்கள் நீ மனதோடு நிறைந்தாயே குமரா. பகைமையும் துரோகமும் தாய் மண்ணை சூல பாவிகள் கூட்டமோ நமை வந்து ஆல எழவே மறந்திங்கு போக எலி பொரியில் எலியாய் தமிழனும் நோக மனம் பொறுக்காமல் சென்னரு பாலே உனை தீண்டியே எம் உணர்வையே எரிய வைத்தாயே நீ இந்த பாட்டு பாருங்க பிழி மூடி மறைந்தாலும் முத்துக்குமரா எங்கள் மனதோடு நிறைந்தாயே முத்துக்குமரா இந்த பாட்டு ஆண்ட பரம்பரை இங்கு போவதோ ஆல பிறந்தவன் இன்று அடிமையாவதோ வீரத் தமிழினம் இங்கு வீழ்ந்து போவதோ வீணர் கூட்டம் இங்கே ஆள்வதோ எங்கள் இனத்தை அழிக்கத் துடிப்பவன் எவன் எரிமலையாற்றில் குளிக்க நினைப்பவனவன் இந்த பாட்டு தலைமகனே எம் பிரவாகரனே தலைநகரே திரிகோணமலையே இந்த பாடல்கள் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லா இடங்களையும் ஒழிக்குது எங்களுடைய இன உணர்வுள்ள மக்கள் கூட்டங்களில் இது பரவலாக கேட்கப்படுது எங்களுடைய கட்சி பாடலில் இது ஒரு கொள்கை பாடலாக பரப்பப்படுது இந்த பாட்டை வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இதை தயாரித்து அங்கே செய்கிறோம் இது தம்பி இசைவேந்தன் ஒரு தம்பி எழுதின பாட்டை என்னுடைய அன்பு மைத்தினர் கவிதாஞ்சனை வச்சு இந்த பாடல்களை பதிவு செஞ்சோம் அதுக்கு அன்றைக்கே பத்து லட்சம் ரூபாயை செலவழித்து இந்த பாட்டை பதிவு செய்து கொடுத்த தம்பி தான் என்னுடைய ஆறு உயிர் தம்பி கார்வண்ணன் அவர்கள் இந்த மொழி மீதும் இனத்தின் மீதும் இருக்கிற பற்றுக்கு இதுவே உங்களுக்கு ஒரு சான்று நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்தோம் அப்படின்னா மொழி அழிந்தால் இனம் அழிந்து விடும் தமிழ் இல்லைனால் தமிழர் இல்லை தமிழர் என்ற இனம் இல்லைனா நாடு இல்லை எவ்வளவுதான் இங்க எல்லாரும் தமிழ் தேசிய அரசியல் தமிழ் தேசிய அரசியல் ஒரு தீண்டத்தகாத வார்த்தை போலவும் வேற்றுக்கிரக சொல்வோனும் மொழி காக்க இனம் காக்க மண் காக்க மண்ணின் வளம் காக்க மண்ணின் மக்களின் நலம் காக்க அந்த மக்களின் மானம் காக்க ஒரு அரசியல் இருக்கு அந்த அரசியல் தான் தமிழ் தேச அரசியல் இதெல்லாம் தேவையில்லைன்னா இது தேவையில்லை அதான் வந்து வரல இது தேவை எங்கள் முன்னவர்கள் கே ஆபி விஸ்வநாதனோ அண்ணல் தங்கவோ மறைமலேடிகளோ அல்லது சீவானந்தமோ சிங்காரவேலரோ ரெட்டமலை சீனிவாசனோ ஐத்தியாச பண்டிதரோ மாப்போசியோ சீபா ஆதித்தனாரோ வரும்போது அவனுடைய பேரன் சீமா நிற்கிற புறச்சூழல் இல்லை அன்னைக்கு காவிரியல் தண்ணி கேட்டால் அடித்து விரட்டல அன்னைக்கு அச்சத்தீ பறித்து கொடுத்துட்டு சுட்டு சுட்டு எண்ணூற்றி நாற்பது மீனை மீன் வந்து சுட்டு போடலை மீத்தே நீ தேனை ஈரக் ஈரக்குலையை அறுக்கலை அனு உள்ள ஸ்டெர்லைட்னு இப்படி நச்சு ஆலைகளை நிறுவி எங்களை கொல்லலை எதை தேடினாலும் இந்த அரசியல் தேவைப்படுது தேவைதான் கண்டுபிடிப்பின் தான் இந்த அரசியல் வேணுமா ஜெயிக்குமா ஜெயிக்காதா அதை விட தேவையா தேவையில்லையா அதுதான் கோட்பாடு அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் இணைந்து பணி செய்தோம் என் தம்பி என்னோட ஒரு தம்பியாக உணர்வால் இணைந்தாலும் உறவான ஒரு உயிரான தம்பியாக எனக்கு முதன்மை தளபதியாக களத்தில் நின்னான் என் தம்பி கார்வண்ணன் அவன் நாங்குநேரி தொகுதியில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாங்கள் இரநூறு இரநூத்தி முப்பத்தி நாலையும் சீமா போடுறாப் இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் முதல்ல இருக்கானா கட்சியிலேன்னு கேட்டாலாம் இருக்குது இப்போ மறுபடியும் போட போறான்னா தனிச்சேன்னு கேட்குற இருக்குது அப்போ போட்டோம் அதில் நாங்கள் நெறியில் ஒரு தளபதியாக நின்று களத்தில் பணி செய்தவன் என்னுடைய தம்பி கார்வண்ணன் வெறும் திரைப்பட இயக்குனர் நினச்சிக்கிங்க அவனுக்குள்ளே இருக்கிற போர்க்குணம் தான் இந்த மாதிரி கதைகளை தொடணுன்ட்டு அன்னைக்கு அவனுக்கு ஆதரவு இல்லை இன்னைக்கு அண்ணன் இருக்கு அண்ணனுக்கு பின்னாடி பெரிய படை இருக்குது ஒன்றும் இல்லை இது திரையரங்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு அச்சப்படுற சூழலை நம்மளை தள்ளி விட்டுருக்காங்க அதெல்லாம் மாறணும் மாறும் அதுக்கு ஒரு காலம் வருது காலம் வரும் வரும் என்று காத்திருந்த தலைவனின் பிள்ளைகள் இல்லை எங்களுக்கான காலத்தை உருவாக்கிய தலைவனின் பிள்ளைகள் நாங்கள் எல்லாரும் நீரின் போக்கில் நீரில் நீஞ்சினவங்க இருக்கான் நெருப்பாற்றில் நீஞ்சியவன் எங்கள் தலைவன் அவன் பிள்ளைகள் நாங்கள் இதெல்லாம் ஒன்றும் இல்லை உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ஒரு தடவை ஒரு தடவை பேசும்போது வாக்கில் சொல்கிறாள்ல இந்த சாவு இந்த சாவு மனிதன் இந்த மரணம் ஒன்று பயப்படுறனால தான் எல்லா சிக்கலையும் எதிர்கொள்ள வேண்டியது இருக்குதுன்னு ஒரு தடவை சொல்லிடுறாரு திருப்பி தம்பிக்கு போக போகிறான் திருப்பி அப்படிங்கும்போது ஒரு தடவை சொல்கிறார் சாக துணிஞ்சிருங்க எல்லாம் அவங்களுக்கு சாதாரணமாக இருந்துட்டு ஏன்னா சாக பயந்தவன் தரித்திரமாகிறான் சாக துணிஞ்சவனே சரித்திரமாகிறான் சான்று சாக்ரட்டிஸ் மரண தண்டனை விதிச்சாச்சு குப்பை கோ அது குப்பியில் வந்து வெஷத்தை ஊற்றி வச்சாச்சு ஒரு மணி நேரம் கழித்து குடிக்கலான்றான் யார் விஷத்தை ஊற்றினவன் வச்சுட்டு போ வச்சு கை எடுத்து குடிச்சிட்றவ்ல சாவுக்கு பயப்படல ஒரு மணி நேரம் கழித்து குடிக்கலான்றான் உங்களுக்கு அவகாசம் கொடுக்குறவன் எடுத்து குடிச்சிடறவில்லை அதனால தான் அவன் சரித்திரத்தில் அவனுக்கு இடம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் பகத்சிங் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா விட்டுறேங்கிறான் தூக்கு சண்டை ஆளுநருக்கு கடிதம் போகுது பகத்சிங்க அனுப்புகிறான் மன்னிப்பு தான் பகத் கேட்டான்னு நினச்சி பிரிக்கிறாப்ல பிரிச்சா ஏ பயித்துக்கிறா நீ என்ன நீ தூக்கில் போட சொல்லியிருக்க அதை ஏற்க முடியாது நான் உனக்கு அரசியல் போர் செஞ்சிருக்கேன் அதனால் என்னை துப்பாக்கியில் கொள்ளு இல்லைனா பீரங்கி வச்சு என் நெஞ்ச பிளந்து கொள்ளு தூக்கில் போடாத ஏன்னா வந்து அப்படிதான் உங்களுக்கு அதை படிச்சுட்டு அவனுக்கு வேர்த்திருச்சு மிரண்டுட்டான் அதனால தான் சரித்திரத்தில் அவனுக்கு இடம் உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் இவர் வந்து நண்பர்கள் சொல்கிறாங்க பகத்து நீ வெளியில் வா நம்ம வந்து இன்னும் வீரியமாக போராடலாம் ஒரு மன்னிப்பு கடிதம் வந்து தான் நான் எழுதி கொடுத்துட்டு வந்துருன்ட்டு பகத் சொல்கிறான் எல்லாரையும் போல தான் எனக்கும் வாழணும்னு ஆசை இருக்குது ஆனால் நான் வெளியில் வந்து வீரியமாக போராடுவதை விட இந்த மரண கயிற்றை துணிஞ்சு முத்தமித்தந்தான் பகத்தை போல வீரமிக்க மக்களை இந்த மண்ணின் விடுதலைக்கு பெற்றுத்தரண வேண்டும் என்று எண்ணற்ற தாய்மார்கள் விரும்புவாங்க அதனால் நான் இந்த தூக்கு கயிறை முத்தமிடுறேன்ட்டு ஆனாலும் பகத்துக்கு அந்த வீரமிக்க மரணத்தை வெள்ளக்காரன் தர சரியா இல்லை சம்மதிக்கலை தூக்கு தான்ட்டான் தூக்கு தூக்கில் போடும்போது அவன் கேட்குறான் நீ ஏன்டா அந்த காலை த ஏண்டா நீ வந்து துப்பாக்கியில் சுட சொன்ன ஏன் பீரங்களை கொட்டு சுட்டு கொல்ல சொன்ன இல்லை என் உடலிலிருந்து கடைசி உயிர் துளி பிதுங்கி வரை என் தாய் என் கால்கள் தொட்டுக்கொண்டே இருக்கணும் அதுக்கு தான் நான் என்னை துப்பாக்கியில் சுடுன்னு சொன்னேன்றான் திருப்பி தூக்களை போடும்போது அந்த கருப்பு அங்கி போட்டு மூடுவானில்ல பிளாக் மாஸ்க்கு ரெண்டு பேரும் தான் எடுனவேன் ஒன்று பகத்சிங் இன்னொன்று சதாமு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் எடுறான்ட்டான் பகத்சிங் அந்த கருப்பு துணி எடுறான்ட்டான் எடுத்துகிட்டு போட ஏன்னா அந்த விழி பிதுங்கி என் உயிர் வெளியில் கசிந்து போகிற கடைசி நொடி வர வர என்னுடைய கண்கள் என் தாய்மண்ணை பார்த்துக்கிட்டே சாகனு விடான்னா அதனால தான் பகத்சிங் இன்றைக்கி அவ வந்து நம்ம சரித்திரத்தில் இருக்கான் சேகிவேரா சேக சுடுறதுக்கு எதிரி நிறுத்துறான் நிறுத்தும் போது இப்படி குறிவைக்கிறான் அப்படி குறிவைக்கும்போது டியர் காமரேட் நீங்கள் என் நெத்திக்கு வைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் ஆ கொஞ்சம் இடது பக்கமாக அவங்க ஆ இப்போ சுடுங்கன்னு அது அதனால தான் சேகராவுக்கு இடம் உங்களுக்கு அப்ப மரணத்துக்கு பயந்தவெல்லாம் உங்களுக்கு திரு விவேகானந்தர் சொன்னார்ல வரலாற்றில் எப்போதும் வீரர்களுக்கு தான் இடம் அடிமைகளுக்கு இடம் இருந்திருக்கு ஏன் ஏழைகளுக்கு கூட வரலாற்றில் இடம் இருந்திருக்கு கோழைகளுக்கு ஒருபோதும் வரலாற்றில் இடம் இருந்தது இல்லை இதெல்லாம் இதுக்கெல்லாம் பயந்தால் ஒன்றும் இல்லை அப்போ அந்த துணிவில் தான் என்னுடைய தம்பி இந்த கருத்தை துணிஞ்சு எடுத்து படத்தில் பதிவு செய்கிறார் அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள் அவர் அவன் என் தம்பிக்கு இருந்த இந்த திரையுலகம் மேலே இருந்த பற்று வெளிப்படுத்து பாருங்கள் அவனை தயாரித்து அவனை இயக்கி அதில் ஒரு ஒரு கதாபாத்திரத்தில் நடித்து தொடர்ந்து இது தமிழ் குடிமானும் அவருடைய தயாரிப்பு தான் அவருடைய இயக்கத்தில் இது பண்ணியிருந்தார் இப்போ அந்த முயற்சியை நான் முழுக்க பாராட்டுறேன் என் தம்பி கார்வண்ணனுடைய படைப்பு என்பது என்னுடைய படைப்பை நானே இயக்கியது போல் ஒரு மகிழ்ச்சி எனக்கு ஒரு உற்சாகமும் ஒரு பெருமையும் இருக்குது அந்த படம் உறுதியாக வெல்லும் உலகெங்கும் இருக்கிற என் உயிர் சொந்தங்கள் என் தம்பிக்கு நல்ல ஆதரவு கொடுத்து இந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக மாற்றணும் அதுதான் அது ஏன்னா அரிய படங்கள் வந்து தவிர்க்கப்பட்டது ஒரு நல்வாய்ப்பாக இன்றைக்கி உங்களுக்கு அயோத்தி இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து மக்களால் போது மனசு ஒரு நிறைவாக இருக்குது இப்போ என் தம்பி சூரியோட மாமன் இதெல்லாம் நல்லா ஓடுதுங்கிறாங்க கேட்டுக்கிருவேன் கேட்டுக்கிருவேன் ஒவ்வொரு தடவை ஐயா மேன அதை பார்த்தீங்களா ஐயா மேனை பார்த்தீங்களா நாங்கள் ரெண்டு பேரும் அராஜகம் அந்த மலையாளத்தில் ஒரு படம் வந்திருக்கு அது அதில் இருக்கு ஓடிடியில் பார்த்துருங்க அப்படி அப்படி அந்த மாதிரி நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிறது ஏன்னா இவங்கெல்லாம் சொல்கிறாங்க நீங்கள் வேறு தளத்துக்கு போய்ட்டும் இதை நினைச்சுன்னு காதலிச்ச பொண்ணு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துற மாதிரி தான் இது இது ஒன்றும் செய்ய முடியாது எங்கள் எங்கள் அண்ணன் என்கிட்ட வந்து சொல்லும்போது திரைக்கலை பேச்சு ரெண்டும் இராணுவத்தின் வலிமை மிக்க இரண்டு படைப்பிரிவுகள் பிரிவுகள் பிரிவுகள்ப்பா ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ கைவிட்டக்கூடாது நீங்கள் ரெண்டையும் செய்யணும்னு ஒன்றை செய்ய ரெண்டையும் தான் நினைக்கிறேன் அதை என் தம்பிக்கே திரையரங்கு கிடைக்காதுன்னு பயப்படாங்கன்னா எனக்கு என்ன ஆகும்னு நீங்கள் யோசிச்சுக்கிறோம் அது கடினம் அதனால் படம் எல்லா தம்பிகளும் எடுக்கிறாங்க படை கட்டத்தான் பெரிய யாரும் இல்லை அதனால் இந்த வேலையும் எனக்கு சரியாக இருக்குது என் தம்பிகள் அதை செய்யட்டும் ஆனால் இதை பார்த்து ரசித்து வாழ்த்துறது அது என்னுடைய பொறுப்பு இங்கே என் தம்பி கார் சொன்னா சொன்னால் நம்மளை நாம் பாராட்டலை யாருன்னு இல்லை அது சுளி சீசர் சொல்கிறான் நீ வந்து அடுத்தனை உன்னை எந்திரிச்சு உன் தகுதியை பாராட்டை வரை பொறுத்து இருக்காதரா நீயே எந்திரிச்சு பேரறிப்பு செஞ்சிரு நான் ஆக சிறந்தவன் அப்படின்னு சொல்லிடுன்றான் அதனால இப்போ எங்கள் அண்ணன் எம்எஸ் பாஸ்கரை நாங்கள் பாராட்டலாம் யார் பாராட்டோ இப்போ என் தம்பி கூல் சுரேஷ் அவனே பேசிட்டான் ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவனை பைத்துக்கிற மாதிரி பார்க்குறீங்க இதுதான் பிரச்சனை எங்கள் அப்பா இங்கே பாருங்கள் எங்கள் அப்பா இங்கே பாருங்கள் பசுமன் படத்துக்கு பாட்டு இசைக்கிறது முதல்ல ரகுமான் அவர்கள் தான் இசை அவன் ரெண்டு பேரும் வண்டியில் போய்ட்டுருக்கேன் எங்கள் அப்பாவே வண்டி விட்டுறாங்க வண்டி விட்டு அதில் வந்து சொல்லுக்குள் வார்த்தையை சுருக்கி வைக்கும் சூத்திரதாரி கண்ணனுடைய ஆகாயத்தின் மறுபக்கத்தையும் அவருக்கு பார்க்கறது வருது விரிப்பு எழுதி அப்பா இப்படி நம்மளை நாமளே பாராட்டி பேசிக்கிறது நல்லாவாப்பா இருக்குது கேட்குறவங்க ஒரு மானே நம்மளை நாமே பாராட்டிக்கிட்டாதான்டா வேற எவனும் நம்மளை பாராட்ட மாட்டான்டா அப்போ தான் நான் முடிவு பண்ணேன் நீங்கள் ஓடும்போது எவனும் உற்சாகப்படுத்த கைதட்டலாம் நீங்களே கைதட்டிகிட்டே ஓடிட வேண்டியது தான் வழி கிடையாது உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிறணும் இல்லைன்னா யாருமே பாராட்டணும் பாராட்டணும் இந்த சமூகம் முன்னாடி வரவனுக்கு தான் கை மூன்றாவது வரவனுக்கு கைதட்டாது அவன் சொல்கிறான் முன்னாடி வந்தவனுக்கு முதலாவதாக வந்தவனுக்கு கை அவன் வெற்றி கழிப்பிழைப்பான் நீ கை அவன் அதில் விழாது ஆனால் மூன்றாவது வந்தவன் முதுகில் தட்டி கொடு அவன் மரண வரைக்கும் உன்னை மறக்க மாட்டாங்கிறான் அதுதான் முக்கியம் அதனால் நம்ம பிள்ளைகளுக்கு ஒன்று இருக்குது தோல்விங்கிறது ஒரு பெரியது தோல்விதான் வெற்றியின் தாய் தோல்வியே சொல்லுது என்னையை தொட்டு விட்டு போனவன் தோற்றதாக வரலாற்றில் செய்தி இல்லையா எளிதில் வென்றவனின் இதையும் மலரை விட மெல்லிதாக இருக்கும் தோற்று தோற்று வென்றவனின் இதையும் இரும்பை விட கடினமாக இருக்கும்ன்றான் அதனால் அது ஒரு சிக்கல் இல்லை இந்த இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அதில் என் தம்பி அவன் சொல்ல வந்த செய்தி அவ அதை எடுத்துக்கிட்ட செய்திக்கே ஒரு பாராட்டு அந்த துணிவுக்கு ஒரு பாராட்டு இல்லைன்னா நீ சீமானின் தம்பியாக இருந்து பயனே கிடையாது அதனால் உனக்கு பாராட்டு உலகமெங்கும் இருக்கிற நம் உயிர் சொந்தங்கள் நல்ல திரைப்படத்தை ரசிக்கக்கூடிய ஏற்று பாராட்டக்கூடிய கொன்றா கொண்டாடக்கூடிய மக்கள் இங்கே நல்ல திரைப்படங்களை கொண்டு போய் சேர்த்த செய்தியின் தூதுவர்கள் இருக்கிறார்கள் இங்கே ஊடக உறவுகள் எல்லாம் மதிப்புமிக்க பெருமக்கள் எல்லாம் இருக்கிறாங்க அவர்களுக்கெல்லாம் சிறந்த படத்தை பாராட்டுகிற பாராட்டி கொண்டு போய் சேர்க்கணுங்கிற பொறுப்பும் கடமையும் உள்ளவர்கள் உறுதியாக இந்த படத்திற்கு பேராதரவு கொடுப்பார்கள் என்னுடைய தம்பி தன்னுடைய முழு முயற்சியில் அவரே எழுதி இயக்கி தயாரித்து நடித்து தம்பி விமல் பொன் அவரோட இளம் ந கலைஞர்களை எல்லாம் இணைத்து கொண்டு உருவாக்கி இருக்கிற இந்த பரமசிவன் ஃபாத்திமா இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள் அதில் கலை இயக்குநராக பணிபுரிந்த என் தம்பி வீரசமர் ஒளிப்பதிவாளர் என்னுடைய தம்பி சுகுமார் குறிப்பாக இசையமைப்பாளர் தீபன் சக்கரவர்த்தி என்னுடைய தம்பி கவிஞர் ஏகாதேசி எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் என்னுடைய ஆறு உயிர் இளவல் என் அன்பு தம்பி இசக்கி கார்வணன் அவர்களுக்கு என்னுடைய உள்ளம் நிறைந்த அன்பும் வாழ்த்துக்களும் படத்தின் வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும் நன்றி நன்றி